வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல அது வீடியோ தொடங்குவோம் பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அபிக்னம் துருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான மற்றும் வித்தியாசமான ஒரு தலைப்பு கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசா பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிடிக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணி ஹெல்தியான கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு ஒன்று மட்டும்தான் எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை தரும் இன்னும் சிறந்த படைப்புகளை ஜோதிடம் சார்ந்த இந்து மதம் சார்ந்த ஆன்மீக தகவல்களை பகிர செய்யும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் இருக்கார் உண்மையில சொல்லப்போனா அப்படி இல்லை ஆனா ஒரு சில அமைப்புகளில் பெரும்பாலான நேரங்களில் இருக்கு என்ன சார் இருக்குங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா திருமணத்தில் எல்லா ராசியில் பன்னெண்டு ராசியிலையும் ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி கெட்ட ராசி ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி நல்ல ராசி அப்படி என்பது கிடையாது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரு விஷயம் ஏக ராசியாக இருக்கக்கூடாது அப்படின்னா இப்போ ஒருத்தர் மேஷ ராசியில் இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவர் மேஷ ராசி பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது இதுவுமே தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் தான் அந்த ஒரு சதவிகிதம் ரெண்டு பேருடைய சுய ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சுபத்துவ அடிப்படையில் லக்னாதிபதி இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதி மற்றும் ஆயுள் காரகன் மாங்கல்யஸ்தானம் தசாபுக்திகள் இதெல்லாம் நன்றாக இருக்கின்ற பட்சத்துல அவர்கள் கூட திருமணம் செய்யலாம் ஆனா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஏகராசிக்காரர்கள் மேஷத்துல இருக்கிறவங்க மேஷத்தை திருமணம் செய்வதோ ரிஷபத்தில் இருக்கிறவங்க ரிஷபத்தில் திருமணம் செய்வதோ ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அதுக்கு காரணம் என்னன்னா ஏக ராசியில் திருமணம் செய்யும் பொழுது அர்த்தம் இப்படி இல்லை நான் எனக்கு மேஷ ராசி நான் திருமணம் செஞ்சா தப்பாயிடும் அப்படி இல்லை ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்குமே ஏழரை மட்டும் அஷ்டம சனி வரும் அப்படி வரும்பொழுது அந்த குடும்பத்துல மிகப்பெரிய சிரமங்கள் வரும் ஒருத்தருக்கு ஏழரை சனினாலே குடும்பம் தாங்காது குடும்பமே ஏழரை சனில இருந்தா எப்படி தாங்கும் இதற்காக தான் பெரியவர்கள் ஏக ராசியில் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க வேற எந்த ஒரு காரணமும் இல்லை பன்னிரண்டு ராசியில என் ராசி நல்ல ராசி உன் ராசி கெட்ட ராசி இல்ல உன் ராசி நல்ல ராசி கெட்ட ராசின்னு ஒன் இல்லவே இல்லை பன்னிரண்டு ராசிகளும் நல்ல ராசிகளே ஆனால் பெரும்பாலான சமயங்களில் ஒரு அறுபது முதல் எழுபது விழுக்காடு மேஷ ராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை திருமணம் செய்யக்கூடாது அல்லது விருச்சிக ராசிக்காரர்கள் மேஷ ராசியை திருமணம் செய்யக்கூடாது இந்த திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் அப்படிங்கிறது இது பாகம் ஒன்று எபிசோடு ஒன்று ஏழு பாகமாக ஏழு பாகங்களாக செவன் எபிசோட்ஸ்ல இந்த வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும் மிக மிக சுவாரஸ்யமான தகவல்களுடன் வரக்கூடிய இந்த வீடியோஸை முழுமையாக நீங்கள் பார்த்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் எந்த ஒரு குறிப்பிட்ட ராசியையும் தாழ்த்தி பேசுவதோ உயர்த்தி பேசுவதோ எங்களுடைய நோக்கம் அல்ல அதே சமயத்தில் விழிப்புணர்வு காரணமாக சில சந்தர்ப்பங்களில் திருமண வாழ்க்கை தவறாக போயிடக்கூடாது திருமண வாழ்க்கையை விட ஒரு முக்கியமான டிசிஷன் முடிவு என்பது இருக்க முடியாது ஒரு குடும்பம் பிளவுப்படும் பொழுது ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் அளவுல குழந்தைகள் திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதனால் ஒரு சமுதாய அக்கறையின் நோக்கம் கொண்டும் தனி மனித தாக்குதல் இல்லாமையும் இந்த எபிசோட்ஸை உங்களுக்கு வழங்கணும் இந்த முதல் பாகத்தில் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் முதல் பகுதியில் வரக்கூடியது ரெண்டு ராசி மேஷம் விருச்சிகம் இந்த ராசி எக்காரணத்தை கொண்டும் விருச்சிக ராசியுடன் இணையக்கூடாது விருச்சிக ராசி எக்காரணத்தை கொண்டும் மேஷ ராசியும் இணைவதை பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும் ஏன் நீங்க மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் திருமணம் செய்தால் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா முதல்ல மேஷ ராசிக்கு சில நல்ல குணங்கள் உண்டு விருச்சிக ராசிக்கு சில நல்ல குணங்கள் உண்டு அதே போல ரெண்டு பேருக்கும் சில கெட்ட குணங்களும் உண்டு அதை அலசி ஆராயும் பொழுது ராசிக்காரர்கள் ரெண்டு பேருக்குமே விரச்சிக ராசிக்காரத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி ஆனால் மேஷராசிக்கு கொஞ்சம் ஓப்பன் நேச்சர் இருக்கும் எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை அவசரமாக பேசக்கூடிய தன்மை வட வட பேசக்கூடிய தன்மை மேஷராசிக்கு இருக்கு அதே சமயத்தில் விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுவாங்க ரகசியங்களுடைய புகலிடம் இதற்கு என்ன காரணம் விருச்சிகம் என்பது ஒரு உயிரையும் உடலையும் பிரித்து எடுக்கக்கூடிய இடம் சயின்டிபிக்கா விருச்சிகம் ஒரு உடம்புல எதை மறைக்க வேண்டும் ஒரு மனிதன் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அந்த மறைவு ஸ்தானத்தை குறிப்பதாகவும் விருச்சிகம் அதனாலேயே என்னமோ பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்கள் ஓப்பனாக பேச மாட்டாங்க மறைச்சிருப்பாங்க அவங்கள்கிட்ட அவங்க என்ன நினைக்கிறாங்க மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறத முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்த கணவனால் மனைவியால் கூட புரிஞ்சிக்க முடியாது நாற்பத்தஞ்சு வருஷம் கூடவே இருக்கக்கூடிய நண்பனால் கூட புரிஞ்சிக்க முடியாது இதுதான் உண்மை இரண்டாவது விஷயம் என்னன்னா இப்போ நீங்கள் விரச்சிகராசியுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறியதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் ஆனால் கொஞ்சம் பெருத்த உடல் அமைப்பு இருக்கும் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ராசிக்கு அதிகமாக இருக்கு அதனால எல்லா விருச்சிக ராசியும் ஹைட்டு கம்மியாக இருப்பான்னு சொல்ல ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ராசி அமை அன்பர்கள் கொஞ்சம் உடல் அமைப்பு சற்று குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆனால் உடல் திடம் என்பது அதிகமாகும் மேஷராசிக்காரர்களுக்கு உடல் அமைப்பு என்பது பெருத்த உடல் அமைப்பு இருக்கும் நல்ல ஹைட்டு நல்ல வெயிட்டு நல்ல எக்ஸ்டென்சிவான பாடி அதெல்லாம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு தெம்பு உண்மையிலே ஸ்டாமினா என்பது கம்மியாக இருக்கும் கம்மியான உடல் அமைப்பு இருந்தாலும் கூட சிறிய உடல் அமைப்பு இருந்தாலும் கூட உண்மையான ஸ்டாமினா அதிகமாக இருக்கும் இது இரண்டாவது மூன்றாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மேஷராசிக்கு சில எத்திக்ஸ் உண்டு தான் நான் செய்வேன் இதை நான் எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் செய்ய மாட்டேன்னு இருக்கு அதுக்காக எத்திக்ஸ் இல்லை ஒருவேளை வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பம் வந்துட்டா விருச்சிக ராசி ஆணோ பெண்ணோ எதை வேண்டுமானாலும் செய்யலாம் நான் வேண்டியது கிடைக்கிறதுக்காக அப்படிங்கிற ஒரு எண்ணம் தப்பியோ தவறியோ மனசுல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி நீங்கள் ராசி மேஷராசி எடுத்தீங்கன்னா ராசிக்கு பிடிவாத குணம் எக்ஸ்ட்ரீமா இருக்கும் நீங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க ராசிக்கு பிடிவாத குணம் இருக்காது அமைதியான பிடிவாதமாக இருக்கும் ஆக்ரோஷமான பிடிவாதம் இருக்காது அதே மாதிரி மேஷராசிக்கு அக்ரஷன் அதிகமாக இருக்கும் ஃபோர்ஸ் வேகமாக செயல்படக்கூடியது அதுவே விருச்சிக ராசிக்கு டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும் மன அழுத்தம் இப்போ மேஷராசி எடுத்தீங்கன்னா டாஸ்க் மாஸ்டராக இருப்பாங்க ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க அதே ஒரு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ பார்த்தீங்கன்னா டாலரண்ட்டாக இருப்பாங்க சகிப்புத்தன்மையோட இருப்பாங்க பொறுமையா செய்வாங்க அந்த டாஸ்கர் இதுல பெண் விருச்சிகராசி அன்பர்களுக்கு அதீத தெம்பு இருக்கும் ஒரு பத்து ஆண்களுக்கு என்ன தெம்பு இருக்கோ அந்த தெம்பு பெண் விருச்சிகராசியான ஒருவருக்கு இருக்கும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இதை தவிர ஒரு விஷயத்தை எடுத்த மேஷராசிய நண்பர்கள் இப்படிதான் இதை செய்யணும் இப்படிதான் வாழணும் இந்த விஷயத்தை இப்படிதான் செய்யணும்னு ஒரு கோட்பாடோட இருப்பாங்க விருச்சிக ராசிக்கு அதெல்லாம் கிடையாது எப்படி வேணாலும் ஒரு விஷயத்த செய்யலாம் எப்படி வேணாலும் அந்த அப்செக்டிவ் ரிசல்ட் வந்தா போறோன்னு நினைப்பாங்க மேஷராசிக்கு அப்படி கிடையாது ஒரு கணவன் மேஷராசியில் இருக்காருன்னு சொன்னால் ப்ராப்டா இப்படி இருக்கணும்னு நினைப்பாரு ப்ரா பர்ஃபெக்டாக வீடு இருக்கணும்னு நினைப்பாரு விருச்சிக ராசியில் இருக்க அப்படி இருக்க மாட்டாங்க வீடு வந்து கலசி தான் இருக்கும் அது என்ன வீடு தான் அது மியூசியமா அப்படின்னு கேட்பாங்க ஆக இதுதான் மேஷராசிக்கும் விரச்சிக ராசிக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகளுக்கான காரணம் பேசிக்கா மேஷம் விருச்சிகம் ஒரே ராசி செவ்வாய் அதிபதியாக இருந்தாலும் கூட ராசிநாதன் ஒரே ராசிநாதன் ஆனால் எவ்வளவு ஜோதிடம் என்பதற்குள்ள எவ்வளவு சூட்சமங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் தான் ஆனால் மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ஆகாது காரணங்கள் இதுதான் இதற்கு மேல நம்ம சொல்லணும்னா ராசி பொறுத்த வரைக்கும் நிறைய இமேஜினேஷன் இருக்கும் கற்பனைகள் இருக்கும் இம்பல்சிவ் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய எமோஷனலா ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய ஹேபிட் வந்து விருச்சிக ராசிக்கு இருக்கும் மேஷராசியும் எமோஷனலா திங்க் பண்ணாலும் கூட கொஞ்சம் பிராக்டிக்கலா இருப்பாங்க ரியாலிட்டியோட ஒத்து போவாங்க பட் விரச்சிக ராசிக்கு சந்திரன் நீச்சம் பெறுவதால் திங்கிங் வந்து ரொம்ப இம்பல்சிவ் ஒரு லவ்ன்னா உயிரையே கொடுக்க அங்கேயே அதையே நினைக்கிறது சிங்கிள் அப்சஷன் அப்படின்னு சொல்வதற்கு மாதிரி ஒருத்தரை காதலிச்சா அதுலேயே இருபத்தி நாலு மணி நேரம் அவங்கள பற்றின சிந்தனையே இருக்குது இப்படி இருக்கும் மேஷ ராசிக்கு காதலிச்சா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து பதினாலு மணி நேரம் அவங்க திங்கிங்கு பத்து மணி நேரம் தான் வேலையை செய்யணும்னு இருக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ் இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனை வரதானே செய்யும் ஒரு விருச்சிக ராசியில் இருக்கிற பொண்ணு மேஷராசி பையனை காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க என்ன சொல்லுவாங்க நான் உன்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்கேன் ஆனா உனக்கு என்ன உண்மையான லவ் இல்லை தான் அதனாலதான் வேலையை பாக்குற அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இந்த பிரச்சனை வரும் கணவன் மனைவிக்குள்ள அதே மாதிரி விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வஸ்து சினாரியோல எல்லா ராசி அமைகளும் கிடையாது வஸ்து சினாரி போதை பொருள் கடைகள் அதாவது சாராய கடையோ லிக்கர் ஷாப்போ சிகரெட்டு விற்பனையும் இது சம்பந்தப்பட்ட இல்ல கேம்பிளிங் சென்டர் சீட்டாட்ட விடுதியோ இந்த மாதிரியான விடுதிகளுக்கு அதிபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் மேஷராசிக்கு இது ஒத்து வராது கூடிய மட்டும் எது கரெக்டாக அந்த லீகல் இது அப்படிங்கிற மாதிரி போவாங்க அதனால ஐயாயிரம் கோடி லாபமாக இருந்தால் கூட இந்த இல்லீகல் சமாஜத்துக்குள்ளே போக மாட்டாங்க இந்த விஷயராசி செய்து இல்லீகல்னு சொல்ல முடியாது இருந்தாலும் சில தேவையில்லாத சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட அல்லது ஒத்துக்கொள்ளப்படாத சில வியாபாரங்களை செய்வாங்க இதுதான் விஷயம் அரசாங்கத்தால ஒத்துக்கொள்ளப்படலாம் சமுதாயத்தால நிராகரிக்கப்பட்ட வியாபாரங்கள் இதுதான் விஷயம் இது எல்லாத்துக்கும் மேல விச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சகிப்பு தன்மை என்பது அதிகமாக இருக்கும் ஆனா விச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒரு பையன் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்றாரு அந்த பெண்ணுக்கு அட்ஜஸ்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் பிடிவாத குணம் வந்து எக்ஸ்ட்ரீமா இருக்கும் அட்டமென்சி நாட் டு த கோரா இருக்கும் அப்ப விச்சிக ராசியில் இருக்க பையன் என்ன பண்ணுவாரு சகிச்சு சகிச்சு போவார் அந்த கஷ்டத்தை கூட மனசுலயே போட்டு மறைச்சிக்குவார் இதுவே விருச்சிக ராசிகளோட பெண்ணு மேஷராசிகளோட ஆனாலும் இதே தான் கதை புருஷன் வந்து அந்த பொண்டாட்டியோட பேச்சை கேட்கவே மாட்டார் அவங்களுடைய மனசில் என்ன இருக்கு கஷ்ட நஷ்டங்கள் என்ன அதை புரிஞ்சுக்க மாட்டார் இதனால தான் இந்த ரெண்டு ராசிகளுக்குள்ள திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள்னு நம்ம சொல்கிறோம் இது எல்லாத்துக்கும் மேலே விட்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியம் திருமண வாழ்க்கையில் மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் விட்டு கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு அதே விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ கொஞ்சம் விட்டு கொடுக்குற பழக்கம் இருக்கும் கோபம் அப்படின்னு வந்துட்டா ராசியில் இருக்க ஆண்களுக்கு எப்ப பார்த்தாலும் கோபம் வரும் பெண்களாக இருந்தாலும் ஆனா விருச்சிக ராசி ஆணுக்கோ பெண்ணுக்கோ கோபம் என்பது அவ்வளவு சர்வசாதாரணமா வராது அப்படி வந்துட்டா அவ்வளவுதான் கதை ஓவர் இதுதான் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குணாதிசய வேறுபாடுகள் திருமண வாழ்க்கை அப்படின்னா எந்த ராசியோட சேர்ந்தாலும் சரி ஒரு ஆண் பெண் திருமணம் செய்யணும்னா முக்கியமா முதல்ல வேண்டியது என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் காம்ப்ரமைஸ் விட்டு கொடுத்து போறதில் உண்மையான லவ் உண்மையான அன்பு காதல் இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்கள்ட்ட நாலு முக்கியமான குணாதிசயங்களை பார்க்க முடியும் திருமண பந்தத்திற்கு அது ரொம்ப முக்கியம் லாங் டேர்ம் லவ் அதாவது ஒரு ஒரு பிறவி முழுக்க நான் அவனை காதலிக்கணும் இல்ல அன்பு செலுத்தணும்னா நாலு பாயிண்ட் ரொம்ப முக்கியம் உண்மையான அன்பு வைத்துக் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அவங்கள அப்படின்னா இப்போ நீங்கள் ஹார்ஷாக பேசுறீங்க உங்களோட ஹார்ஷ் சைடு எல்லா மனிதருக்கும் ஒரு நல்ல சைடு இருக்கும் ஒரு கெட்ட சைடு இருக்கும் நீங்கள் என்னதான் ஹார்ஷா ஹார்ஷாக பேசினாலும் கூட அவங்க உங்கள் ஹார்ஷ் சைட இக்னோர் பண்ணுவாங்க உங்களோட பாசிட்டிவ் சைடை அதிகமாக அதை பூத கண்ணாடி மாதிரி மேக்னிஃபை பண்ணி பார்ப்பாங்க இது ஒரு குதா குணாதிசயம் ஒருவேளை நீங்கள் லைஃப்ல தோத்து போகிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உலகமே உங்களை விட்டு பிரிஞ்சா கூட அவங்க வந்து முன்னாடி உட்காந்து நீ கவலையே படாத உங்ககிட்ட இந்தந்த ஸ்ட்ரென்த் எல்லாம் இருக்கு உங்ககிட்ட வீக்னஸை விட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு பாசிட்டிவா மோட்டிவேட் பண்ணுவாங்க நீங்க ஜெயிக்கிறதுல உங்களை விட அதிகமாக சந்தோஷப்படுவாங்க இது ரெண்டாவது சைன் இது மூணாவது இந்த திருமண பந்தத்தில் ரொம்ப முக்கியமானது எந்த ராசி எந்த ராசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட ஒருவது மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கும்போது தோல் கொடுக்குது இன்பத்தில் இருக்கும் போது பகிர்ந்துக்கிறது சக்ஸஸ் ஆகிடுச்சி ஐம்பது கோடி வந்துடுச்சு எனக்கு அந்த கார் வாங்கிவிடுவா வீண்டோலி வாங்கி கொடுத்தது சந்தோஷம் அது பெருசு இல்லை துன்பத்தில் இருக்கும்போது ஒரு ஆணுக்கு தோல் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான அமைப்பு அந்த மாதிரி இருக்கும் போது தான் ஒரு உண்மையான காதலமா காதலியா அப்படிங்கிறது தெரிய வரும் இல்ல மனவனா மனைவியாங்கிறது தெரிய வரும் அப்போது ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடிய மனைவிதனுக்கு தான் சப்போர்ட் தேவை எமோஷனல் சப்போர்ட் தேவை இது பிராபலத்தில் இல்லாம வெற்றியை வந்து வரும்போது அப்போ வந்து நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு வரவங்க உண்மையான அன்போட வருவாங்களா அப்படின்னா கண்டிப்பா இருக்க முடியுது இந்த மூணு நாலு பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ஆக மேஷ ராசிக்கும் விரச்சிக ராசிக்கும் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்ற காரணத்தை விரிவா பேசினோம் இந்த சந்தேகம் நீங்க திருமண வாழ்க்கையில இருக்கீங்க உங்களுக்கு மேஷ ராசிலேயோ விரச்சிக ராசிலேயோ கணவனோ மனைவியோ இருக்காங்க உங்களால திருமண வாழ்க்கையில பந்தத்தோட ஒரு சந்தோஷத்தோடு இருக்க முடியல அப்படின்னா கீழே கொடுக்கப்படல வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுக்கான ரொம்ப துல்லியமான கன்சல்டேஷன் பண்ணி உங்களுக்கான சல்யூஷன்ஸையும் நாங்கள் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்